Welcome to recipes in my way. இன்றைக்கி நம்ம அருமையான சுவையில் சாதம், சப்பாத்தி, பரோட்டா, இட்லி, தோசை எல்லாத்துக்கும் பொருத்தமாக சிக்கன் குழம்பு தான் செய்ய போகிறோம். தேங்காய் சேர்க்காமல் இந்த சிக்கன் குழம்பை எப்படி செய்கிறது, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன பார்க்கலாம் வாங்க. இந்த குழம்புக்காக ஒரு கிலோ சிக்கன் கழுவி எடுத்து வச்சுருக்கேன். பேனில் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். சின்னதாக மூணு துண்டு பட்டை, நாலு கிராம்பு, நாலு ஏலக்காய், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம், ரெண்டு இன்ச்சு நீளத்துக்கு நாலு துண்டு இஞ்சி, கிட்டத்தட்ட இருபது கிராம் அளவு வரும், பத்து பல் பூண்டு, ஒரு பத்து பதினஞ்சு செகண்ட் இதை வதக்கி விட்டுறலாம். இப்போ இதில் முந்நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் தொளிச்சு வச்சுருக்கேன். இதை போட்டு வதக்கிடலாம். வெங்காயம் ஒரு நாலஞ்சு நிமிஷம் நல்லா வதங்கணும். இந்த அளவுக்கு வதங்கின பிறகு முந்நூறு கிராம் அளவுக்கு தக்காளியை நறுக்கி வச்சுருக்கேன். இதை போட்டுக்கலாம். கூடவே ஒரு டீஸ்பூன் உப்பு, அரை டீஸ்பூன் மஞ்சள் தூளையும் சேர்த்து தக்காளியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வதக்கி விடணும். இந்த அளவுக்கு வதங்கின பிறகு அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், இது இருபது கிராம் அளவு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு முப்பது செகண்ட் இதை பெரட்டி விட்டுறலாம். இந்த மாதிரி ஒரு தொக்கு பதத்துக்கு வந்த பிறகு இதை எடுத்து ஆற வச்சிடலாம். வாணலியில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு டீஸ்பூன் சோம்பு, மூணு கொத்து கருவேப்பிலை, சின்னதாக நாலு வரமிளகாய், பதினஞ்சு சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். இதையும் போட்டு வதக்கிடலாம். ஒரு முப்பது செகண்ட் வதக்கி விட்டால் மட்டும் போதும். இப்போ இதில் நம்ம கழுவி வச்சுருக்கிற சிக்கனை சேர்த்துடலாம். அதிகப்படியான தீயில ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா பெரட்டி விடணும். சிக்கனோட கலர் மாறுற அளவுக்கு வதக்கி விட்ட பிறகு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சு வேக விட்டுடலாம். நம்ம ஆற வச்சிருந்த மசாலா நல்லா ஆறிடுச்சு. இதை மிக்சி ஜாரில் போட்டு ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து அரைச்செடுத்து வச்சுருக்கேன். அஞ்சு நிமிஷம் வேக விட்டுருந்தோம். இப்போ இதில் நம்ம அரைச்ச மசாலாவை போட்டுக்கலாம். மிக்சி ஜார் அலசி கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலந்து விட்டுடலாம்.
இந்த ஸ்டேஜில் உப்பு சரி பார்த்து போட்டுக்கலாம். நான் ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்க்கிறேன். கூடவே தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்க்கிறேன். தண்ணி சேர்த்து கலந்து விட்ட பிறகு ஒரு பத்து நிமிஷம் அதிகப்படியான தீயிலையும் பத்து நிமிஷம் குறைஞ்ச தீயிலையும் வேகட்டும். மூடி வச்சிடலாம். இடையில அடிக்கடி கலந்து விடணும். இருபது நிமிஷம் வேக விட்டுருந்தோம். சிக்கன் நல்லா மிருதுவாக வெந்திருக்கு. இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கூடவே பொடியாக நறுக்கின மல்லி இலையும் போட்டு கலந்து விட்டு இறக்கினா அருமையான சுவையில் நம்மளோட சிக்கன் குழம்பு ரெடி ஆயிரும். இதே மாதிரி இதே அளவுகளோட நீங்கள் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.